வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
nifty வந்து 25,000 புள்ளிகளுக்கு மேல ஐந்தாவது நாளா இன்னைக்கு இருந்ததை பார்த்தோம் சார். 25,104 புள்ளிகள்லாம் இன்னைக்கு க்ளோஸ் ஆச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இவங்க எல்லாமே வந்து ஒரு சின்ன க்ரோத் அவங்கள்ட்ட பார்க்க முடிஞ்சது.
கரெக்ட்
உங்களுடைய ரீடிங் என்ன சார்? இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்தது? இது தவிர வேற என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்க கவனிச்சீங்க?
ஸ்டீவ். முக்கியமாக இன்றைக்கு தினம் ஏற்றம் வரும் என்பது நமக்கு சந்தேகம் இல்லை. பட் நீங்கள் நேற்றைய தினத்தோடைய க்ளோஸ் அப்படின்றது, that is yesterday's close, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அக்டோபர் 14ஆம் தேதி நம்ம கடைசியாக 25,159 அப்படின்ற ஒரு க்ளோஸ், ஒரு ஹையை நம்ம பார்த்தோம். நேற்றைய தினத்தோட ஹை பார்த்தோம்னா 25,160 அந்த ரேஞ்சில் வந்தோம். இது வந்து அக்டோபர் 14 நடந்த நிகழ்வு. நேற்றைய தினம் 25,160. So October 15, 2024 என்ன நடந்தது? இந்த 25,159 அப்படின்ற லெவல் ஹிட் ஆன பிறகு என்ன நடந்ததுன்னா, அதுக்கு தொடர்ச்சியாக அக்டோபர் 15ஆம் தேதி 25,212, 25,212 அப்படின்ற ஒரு லெவலுக்கு சென்று மறுபடியும் ஒரு பெரிய சரிவு அங்கேருந்து வந்ததை நம்ம பார்ப்போம். இது வந்து அக்டோபர் நடந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் நேற்றைய தினம்தான் அந்த பழைய லெவல் 25,159, 160 என்ற லெவலை வந்து தொட்டது. ஸோ ஆல்மோஸ்ட் அப்புறம் 6 மந்த்ஸ் இந்த லெவலுக்கு வந்து நேற்றைய தினம் நம்ம தொட்டோம். ஸோ இன்றைய தினம் அந்த அக்டோபர் 15 நடந்த ஒரு நிகழ்வு, ஹிஸ்டரி ரிப்பீட்டிங் இட்செல்ஃப் நடக்குமா என்றுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதே வண்ணமாக இன்றைய தினம் 25,199 அப்படின்ற ஹை மட்டுமே தான் போயிருக்கு. இன்ஃபேக்ட் 25,200 கூட இன்றைய தினம் ரெஜிஸ்டர் ஆகவில்லை. அதே சமயத்தில் அந்த 25,199ல செல்லிங் ப்ரெஷர் ஆரம்பித்து மறுபடியும் 25,104 நேற்றைய தினத்துடைய க்ளோஸ் அருகிலேயே கொண்டு வந்து சந்தையில் வர்த்தகத்தின் முடிவில் சந்தையை கொண்டு நிப்பாட்டினதை நம்ம பார்த்தோம். So it appears to me that there is some selling pressure that is coming. சந்தை ஏற்றத்தின் பாதையில் சென்றாலுமே I think a lot of selling pressure is still building on the higher sides. So இது வந்து I think கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டராக கூட இருந்தாலும், நெவர்தலெஸ் 2 நாட்களாக அந்த 25,103, 104 அப்படின்ற தொடர்ச்சியாக க்ளோஸ் வரும்பொழுது நமக்கு இன்னும் ஒரு சைடில் நமக்கு கொஞ்சம் தைரியம் தரும் அப்படின்றது இருந்தாலுமே, I think அந்த அக்டோபர் 14, 15 பேட்டர்ன் வந்து ஜூன் 10th, 11th போல நமக்கு வந்து ரிப்பீட் ஆயிடுச்சு, ஜூன் 9th and 10th வந்து ரிப்பீட் ஆயிடுச்சு என்பதை நமக்கு உறுதியாக ஓரளவுக்கு கூற முடியும். So we have to wait. I think அந்த கன்ஃபர்மேஷன் 25,212 அப்படின்ற லெவலுக்கு மேலே சந்தை செல்லுமானால், I think definitely we are on our way to 25,300 to 25,500 bandwidth அப்படின்றது தைரியமாக உறுதியாக கூறலாம். பட் இது வந்து என்னுடைய ஒப்சர்வேஷன். இது எதிர்பார்த்தது. இன்றைக்கு காலையில் கூட நான் பேசும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்திருக்கு ஹிஸ்ட்ரி அப்படின்றத நான் சொன்னேன். And I think today we've been able to அதே மூவை நம்ம சந்தையில் இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது அப்படின்றத நான் கூற விரும்புகிறேன் ஸ்டீவ்.
பைக் புக்கிங் செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராபிட்டோ வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ்லையும் என்ட்ராக போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. பெங்களூரில் வந்து பரிச்சயத்த முயற்சியில் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டதாகவும் அதை வந்து ஸ்லோலி வந்து எல்லா மெட்ரோ சிட்டிஸ்லையும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ இந்த செக்மெண்ட்டில் Swiggy, Zomato ஆல்ரெடி ஒரு டாமினன்ட் பிளேயர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ப்ரையர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ராபிட்டோ என்ட்ராகிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 20% Swiggy Zomato வேல்யூவேஷன் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் பேசுகிறாங்க. ராபிட்டோவால் அவ்வளோ ஈஸியாக Swiggy Zomato ஷேரை வந்து எடுத்துட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் இதில் கீ டிஃப்ரென்ஷியேட்டர். இப்போ ரேப்பிடோ வந்து ஃபுட் பிஸ்னஸில் வரும்பொழுது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஃபிக்ஸ்ட் டெலிவரி டேரிஃப் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த சர்ஜ் இந்த Swiggy அண்ட் Zomato வில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்மளுடைய தொகை, அதாவது ஃபுட் பிஸ்னஸில் ஆர்டர் பண்ணும்போது, வீட்டில் இருந்து ஆர்டர் பண்ணும்போது நம்மளோட பெரிய ஒரு தொகை வந்து டெலிவரி சார்ஜாக போகுது. That changes according to distance, it changes according to surge, it changes according to time. இது எல்லாமே அந்த மாற்றங்கள் நம்ம பார்க்க முடியுது. பட் ரேப்பிடோவுடைய I think அவங்களுடைய மெயின் அண்டர்லைங் ஃபேக்டர் அவங்க பாசிட்டிவாக இருக்கக்கூடியது என்னவென்றால், இது வந்து ஒரு ஃபிக்ஸ் காஸ்ட்ல பண்ண போகிறோம். So this benefits lower cost, I mean smaller அவுட்லெட்ஸுக்கு வந்து இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும், even if they're far and so on and so forth. So இது வந்து ஸ்டீவ் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, this can be copied easily. இது வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக இது வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாதோ இல்லை காப்பி பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. So if Rapido is able to do that, it will force, அதாவது Swiggy, Zomato இவங்களை வந்து இந்த மாதிரி ஒரு டைரக்ஷனுக்கு, இந்த மாதிரி ஒரு செயல்பாட்டுக்குள்ளாக ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி வந்து இந்த மூவ்னால இருக்கு. And I think Rapido and Swiggy, sorry, Swiggy and Zomato அவங்களுடைய பிஸ்னஸ் மார்க்கெட் ஷேர் ஹோல்ட் பண்ணுறதுக்காக இதே மாடலுக்குள்ளாக வருகின்ற ஒரு பொட்டென்ஷியலும் அவங்களுக்கு இருக்கிறது. ஓவரால் அந்த ரேப்பிடோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்தாங்கன்னா I think கஸ்டமருக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா competition always benefits the consumer. So அந்த குறைவான ரேட்ஸ் ஃபார் டெலிவரி வந்து அப்ளை ஆகும்போது definitely it enables us to obtain a lower cost. And secondly smaller food outlets வந்து இந்த ஒரு பெரிய அளவில் ஒரு பெனிஃபிட் அடையக்கூடும் அப்படி என்பதை நம்ம பார்க்கிறோம். And it is not a non copy model. So Swiggy and Zomato கூட இந்த மாடலுக்கு வந்து காப்பி பண்ணி வந்துட்டாங்கன்னா I think then it becomes an equal playing ground. So market share maybe revenue கொஞ்சம் ஒரு அளவில் டென்ட் ஆனாலுமே அவங்களோட லார்ஜர் மார்க்கெட் ஷேர் அண்ட் வால்யூம்னால மேபி கொஞ்சம் சஸ்டெயின் ஆக முடியும் அப்படின்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு. But otherwise Swiggy and Zomato are holding ஒரு lion share in this business. முக்கியமாக Swiggy, ப்ராப்ளி Zomato, அது சிட்டி வைஸாக கொஞ்சம் மாற வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ரேபிடோ the third entrant அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அந்த மார்க்கெட் ஷேர் ஒரு ரொம்ப மைல்டாக டென்ட் ஆகும் பட்சத்தில் பெரிய அளவில் இவங்களுக்கு ஒரு பாதிப்பு வராது, எக்ஸப்ட் ஃபார் இந்த change in delivery tariff which is beneficial to customer and இந்த ஸ்மால் ஈட்டரிஸ் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். So we'll have to wait and watch.
Food delivery பிஸ்னஸை பொறுத்தவரையில் வந்து Swiggy அண்ட் Zomato வந்து ஒரு பெரிய பிளேயர்ஸ் கம்பேரிட்டிவ்லி ரேபிடோ.
ஆமாம், ரேபிடோ கிட்ட
ஸோ இப்போ அவங்களால ஈஸியாக காப்பி பண்ண முடியும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி Zomato கூட இன்னைக்கு I think நேத்தோ இன்னைக்கோ வந்து ஒரு அப்டேட் இருந்தது அவங்களது.
எஸ்
அதில் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து வரக்கூடிய கமிஷன் வந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்க்கு உள்ளே இருந்தது அப்படின்னா அது குறைவாக இருக்கும், இல்லைன்னா 4 கிலோமீட்டர்ஸ்க்கு அதிகமாக இருந்ததுன்னா நம்ம அதிகமாக சார்ஜ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க.
இருக்கும். ஆமாம் ஆமாம்
ஸோ நம்ம அதை வந்து வெயிட் அண்ட் சி மோடில் தான் சார் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்னு.
ஆமாம், வெயிட் அண்ட் வாட்ச்.
இப்போ இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ Jio வந்து ஒரு புது அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, Jio பிளாக் ராக் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், பிளாக் ராக். ஆமாம்
ஸோ அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும் சார் மார்க்கெட்டில்? வந்து Jio வந்தாலே அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேம் விளாடுவாங்க. எப்படி அவங்க வந்து டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து ஒரு புரட்சி பண்ணாங்கன்றதை பார்த்தோம். ஸோ இப்போ அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியாக அவங்க வரும்பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மார்க்கெட்டில் என்ன பேசிக்கிறாங்க?
ஸ்டீவ், இதில் வந்து இந்தியா பொறுத்த மட்டும் Jio அப்படின்றது பேரண்ட், அதோட பேரண்ட் கம்பெனி நீங்கள் ரிலையன்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா that is a giant, it's one of the largest companies worldwide, also one of the largest and richest companies in India. இன்னொரு பக்கம் வந்து பிளாக் ராக் உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு நிறுவனங்கள் வந்து ஒன்று சேரும்பொழுது இவங்க வந்து அஃப்கோர்ஸ் அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்க்க போனால் Jio இருக்கக்கூடிய அந்த Jio அந்த brand share and mind share, இவங்களுக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு ரீச் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கிறது. பிளாக் ராக் உலக அளவிலே கேப்பபிளான நிறைய products, financial products, mutual funds, asset management, இது எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு கம்பெனியாக விளங்குகிறது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒன்று சேரும்போது அவங்களோட கைண்ட் ஆஃப் ஆஃபரிங்ஸ் வந்து ரொம்ப டீப்பாகவும் இருக்கலாம், ரொம்ப லார்ஜ் ஸ்கேல் இருக்கலாம். இரண்டாவது Jioவோடைய ரிலையன்ஸோடைய மாடல் அப்படின்னா மேக் it affordable. அவங்க எது செஞ்சாலுமே ஒரு அஃபோர்டபிலிட்டி கோஷன் வச்சு தான் பண்ணுவாங்க, அவுட் ஆஃப் ரீச்சாக வச்சு பண்ண மாட்டாங்க. ஸோ அதாவது எஸ்பெஷலி இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் வரும்பொழுதோ இல்லை நம்ம ஆல்ரெடி மொபைலில் நம்ம பார்த்துருந்தோம், அந்த மொபைல் லான்ச் பண்ணும்பொழுது அது என்ன ஒரு தாக்கத்தை அந்த செக்டருக்கு செஞ்சது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே போல தான் இங்கே ஃபினான்ஷியல் சர்வீசஸுக்கு வரும். Because அவங்க வந்து ஸ்லோவாக அந்த டிரான்சிஷன் பாருங்க, அவங்க வந்து ஆயில் அண்ட் கெமிக்கல்ஸ் அந்த ஒரு லைன்ல இருந்து இப்போ ஸ்லோவாக ரீட்டைலுக்குள்ளார வந்து, ரீட்டைல்லேருந்து Jio பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து, Jio பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து இப்போ ஃபினான்ஷியல் சர்வீசஸ். ஸோ இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு சப்ஸ்கிரைபர் பேஸ், ஒரு கேப்டிவ் சப்ஸ்கிரைபர் பேஸ் அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. அது ரீட்டைல் செக்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாக இருந்தாலும் சரி. இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார் அப்படின்ற ஒரு நீக்கம் இப்போ சமீபத்தில் நடந்ததையும் பார்த்தோம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது I think already have a captive data base that is available. அதே போல் Jio for their mobile and fixed landline and WiFi services. So இதுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கேப்டிவ் பேஸ் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு டைப் ஆஃப் திங்கிங் நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, ஸ்டீவ், எல்லா வீட்லையும் ஏதாவது ஒரு பொருள் வந்து ஜியோ வந்து நம்ம லைஃப்பில் வந்து டச் ஆகும். ஒன்று ஜியோ ஹாட் ஸ்டார் சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், இல்லை ஜியோ அவங்களுடைய ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸோட யூஸராக இருக்கலாம், இல்லை ஜியோ ஃபைபர் வச்சிருக்கலாம்.
இல்லை ஜியோ ஃபைபர் வச்சுருக்கலாம்.
So or something you could be attached to some, or you could buying products from Reliance, அவங்களுடைய அந்த ரிலையன்ஸ் எலக்ட்ரானிக் இது இருக்கு இல்லையா, அந்த shop and showrooms or hyper market மூலமாக, something somewhere in your life you will be touching Reliance. You're already a captive member of Reliance. இவங்களுக்கு வந்து அது ஃபினான்ஷியல் சர்வீசஸ் ஆஃபர் பண்ணுறதுன்றது ரெடிமேட் மார்க்கெட் அவங்க கையில் இருக்குது. புதுசாக ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்க வந்து எடுத்த உடனே இவங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு வழியாக செல்லாமல் I think இவங்க வந்து மோர் இன்டு லோன்ஸ் அண்ட் அந்த மாதிரி ஒரு லயபிலிட்டி ப்ராடக்ட் மூலமாக தான் மார்க்கெட்டில் என்டர் ஆக போகிறது அப்படின்றது ஒரு பேச்சு இருக்கிறது. We are not sure அது வந்து எப்படி அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி பண்ண போகிறாங்கன்றது. Because அந்த லோன் செக்மெண்ட் வந்து இந்தியாவில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையதை நம்ம பார்க்கிறோம். என்பிஎஃப்சி கம்பெனிஸ், முக்கியமாக என்பிஎஃப்சி கம்பெனிஸ், அது கோல்டு லோனாக இருக்கட்டும், மற்ற பல விதமான லோன்ஸாக இருக்கட்டும், அது வந்து மிக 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 வேகமாக வளர்கின்ற ஒரு செக்மெண்ட்டாக நம்ம பார்க்கிறோம். அடிக்கடி குவார்டர்லி ரிசல்ட்ஸில் பெரிய அளவில் ரிசல்ட்ஸ் தருகின்ற ஒரு செக்டர் வந்து என்பிஎஃப்சிஸாக இருக்கிறது. அண்ட் அந்த என்பிஎஃப்சியோட ரிசல்ட் எதனால அவ்வளோ சிறப்பாக வருதுன்னா, it's primarily because of the growth in the loan segment. So இவங்க வந்து அந்த 5 மினிட்ஸுக்குள்ள லோன் அப்ரூவல், 15 மினிட்ஸுக்குள்ள loan disbursal up to 5 lakhs, இந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே டிஜிட்டல் ப்ராசஸ் மூலமாக. Because you're already digital, I mean if you're already Jio subscriber அப்படின்னு வைங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் வகையில் நீங்கள் ஒரு ஜியோ சப்ஸ்கிரைபரோ அப்படி ஏதோ இருந்தீங்கன்னா வித்தின் 5 மினிட்ஸ் உங்களுக்கு approval up to 5 lakhs, 15 minutes கூட டிஸ்பர்சல், ஏன்னா உங்கள் டேட்டா ஆல்ரெடி அவங்ககிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல புரட்சிகரமான approach to loans and loan disbursal ஒரு குறிப்பிட்ட தொகை வரைக்குமே I think they are willing to approach and try to capture the market in a big way.
அதே மாதிரி அவங்கள்ட்ட ப்ராடக்ட்ஸும் இருக்குல்ல சார்.
Sameer,
இப்போ உங்களை வந்து வாங்க வைக்கிறதுக்கு, உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ண கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து I think கன்சியூமர்ஸ்க்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஆமாம், அதே மாதிரி இப்போ ப்ராடக்ட்ஸ் இப்போ பஜாஜ் பண்ணிட்டு இருக்கிறது அப்படி தானே. நீங்கள் நம்ம வந்து காம்படிட்டிவாக பார்க்கும்போது இப்போ நிறைய இப்போ ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், இந்த மாதிரி வீட்டு பொருட்கள் வாங்கும்போது பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து அந்த கடையில் இருக்கும். இப்போ நீங்கள் ரிலையன்ஸ் கடையில் போய், ரிலையன்ஸ் வந்து ஆல்ரெடி எலக்ட்ரானிக் ஷோரூம்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ரிலையன்ஸ் ஷோரூம்ஸ் போய் அந்த ப்ராடக்ட் வாங்கும்போது Reliance Jio funding can offer you the financing.
ம்.
வேறு எந்த ஒரு காம்படிட்டரும் உள்ள விடாமல் Jio ஃபினான்சிங்லாம் வந்துடும். So again asset can get built. அது நீ கஸ்டமராக இல்லைனாலும் when you go there to buy something because of அந்த லோவர் டேரிஃப் ப்ராடக்ட், அது இப்போ ஒரு ஏசி வாங்குறோம் 23,000 ரூபாய்க்கு ரிலையன்ஸ் கடையில் நம்ம கிடைக்குதுன்னா, you go there and buy அது இஎம்ஐ மூலமாக ஆர் இஎம்ஐ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி Jio பிளாட்ஃபார்ம் வந்து அது வந்து ஃபைனான்ஸ் பண்ணால், இந்த பிளாக் ராக் ரிலேஷன்ஷிப் மூலமாக அதை ஃபைனான்ஸ் பண்ணாங்கன்னா again you're adding to your captive subscriber base. So அவங்களுடைய முதல் கட்ட வளர்ச்சி வந்து இந்த லோன் செக்மெண்ட் மூலமாக, அது ப்ராடக்ட் லோனாக இருக்கலாம், அசெட் பேஸ்ட் லோனாக இருக்கலாம், இல்லை loan against credibility like personal loans or other products. ரொம்ப குவிக் ஆன்லைன் டிஜிட்டல் டிஸ்பர்சல், இதுதான் அவங்களுடைய மெயின் டார்கெட்டாக இருக்க போகிறது. I think eventually அவங்க வந்து wealth management, digital wealth management platforms கொண்டு வர்றதுக்கான ஒரு நீக்கங்களும் அவங்களுக்கு இருக்கிறது. ஸோ ஆரம்ப கட்டத்தில் இந்த லோன் மார்க்கெட்டை கொஞ்சம் ஷேக்கப் பண்ணுவாங்க. I think இவென்ச்சுவலாக அவங்க ரீச் டெஸ்டினேஷன் பிளான் பண்ணியிருக்கிறது டிஜிட்டல் வெல்த் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இது a very broad spectrum and Black ராக்கோடைய deep pockets with Reliance's reach and deep pockets வந்து டெஃபினட்டாக மார்க்கெட்டில் வந்து ஒரு ஷேக்கப் நடக்கும். அவங்க ஈக்விட்டிஸில் என்டர் பண்ணலாம், they can get their அந்த செபி லைசன்சிங் வரலாம், அவங்க சுயமாக பிளாக் ராக் கூட மியூச்சுவல் ஃபண்ட் லான்ச் பண்ணலாம். So all these are in the pipeline. Down the line it will become ஒரு மேஜர் ஷேக்கப்பாக தான் இருக்கும் அப்படின்றது நிச்சயமாக நம்ம கூறலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
SIP கான்ட்ரிபியூஷனுடைய மே டேட்டா வந்து ஆம்ஃபி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 8,56,00,000 பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஆக்டிவ் அக்கௌண்ட் வச்சுருக்கிறதாக சொல்கிறாங்க. மே மந்தோட SIP கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னா 26,688 கோடின்னு சொல்கிறாங்க. அதை ஏப்ரல் மந்த்து நம்ம பார்க்கும் பொழுது 26,632 கோடியாக இருந்திருக்கு. ஏப்ரல் மந்த்தை ஒப்பிடும் பொழுது மே மந்த் வந்து ரொம்ப பெட்டராக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மேலே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. Going further mutual fund industry எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட் பற்றின டவுட் வந்து இவங்களுக்கு கிடையாது. இதில் வந்து நிறைய பேர் வந்து யூனிக் சப்ஸ்கிரைபர்ஸாக இல்லாமல் ரிப்பீட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகுன்ற ஒரு பாசிபிலிட்டி வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. நம்ம வந்து இன்னும் ரீச்சை வந்து பெருசுப்படுத்தணும். எஜுகேஷன் மூலம் ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், ஏஎம்சிஸாக இருக்கட்டும், அதே போல் ஆம்ஃபியாக இருக்கட்டும், நிறைய எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸ் அது சினிமா மூலமாக, டிவி மூலமாக நிறைய கேம்பெயின்ஸ் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு சரியான முதலீடு அப்படின்றத எடுத்துக்காட்டு. ஸோ அந்த ஒரு டவுட் அப்படின்றது மனதில் பெரும்பாலும் இல்லைனாலும் நம்மளுடைய சாய்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து, அதாவது ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணணும்னு போனீங்கன்னா ஸ்டீவ், இன்றைய காலகட்டத்தில் ஒரு 43 ஏஎம்சிக்கு மேலே இருக்குது, 1500 ஸ்கீம் மேலே இருக்குது. லிக்விட் ஃபண்டில் ஆரம்பித்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வரைக்கும் ஃபுல் ஸ்ப்ரெட் இருக்குது. இப்போ இதில் எதில் முதலீடு செய்யணும் அப்படின்றத ஒரு சாய்ஸ் எடுக்கிறதுக்குள்ளாக அந்த இன்வெஸ்டரே டயர்ட் ஆகிடுவாங்க. It looks very complex. So ஒரு அட்வைசர் மூலமாக இல்லை செல்ஃப் ஸ்டடி மூலமாக இல்லை do it your self மூலமாக அப்படின்ற ஒரு பிரச்சனை. So they always wait for an advisor or somebody to come and tell them இது வந்து நீ இதில் பண்ணு, இல்லை மோஸ்ட்லி பை பியர் ப்ரெஷர். இப்போ நான் வந்து இந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், அதனால ஸ்டீவ் நீங்கள் வந்து இதுலேயும் போடுங்க, ஸ்டீவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படி போடுவோம், இப்படியே இதுக்குள்ளே தான் இப்படி ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி நம்ம எதிர்பார்க்கிறோம், வளர்ச்சியை பார்த்துருக்கிறோம். கடந்த 10 வருஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி அப்படின்றத நம்ம டெஃபினட்டாக உணர முடியும். அண்ட் இது வந்து தொடர்ச்சியாக தான் இருக்கும். I think it will continue to be that way. ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாயில ஒரு அந்த டெஸ்டிங் த வாட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆழம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் அது ஸ்டாக்ஸில் வருகின்ற நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இது ஒரு பக்கம். இதோட இன்னொரு பிரச்சனை என்ன பிரச்சனை, ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக் அப்படின்னா, சந்தைக்கு ஒரு சரிவு வரும்போது இந்த அசெட் பேஸ் நீங்கள் வந்து ஏப்ரலில் ஏன் குறைவாச்சு, மார்ச்ல ஏன் குறைவாக இருக்குது, இல்லை பிப்ரவரியிலேருந்து ஏன் குறைஞ்சிட்டே வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தையோட சரிவு தான் இதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஃபோலியோஸ் வந்து குறைவாக, புது ஃபோலியோஸ் வந்து ஆட் ஆனது ரொம்ப குறைவாக இருக்கும். அதே சமயத்தில் எஸ்ஐபிஸ் ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு சூழல், அதை நிறுத்தி விடுவாங்க. எஸ்ஐபிஸை வந்து ஸ்டாப் பண்ணி சந்தையின் சரிவின் காரணமாக அதை வந்து டெம்பரரிலி ஒரு ஸ்டாப்பை வைத்து அதை தொடர்ச்சியாக பண்ணாமல் அது பண்ணக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம இந்தியாவில் பார்க்கிறோம். ஸோ இன்னும் அந்த SIP மேலே I think அந்த ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்க வேண்டும். SIP is long term product. அது வந்து நீண்ட கால அடிப்படையில் இந்த மாதிரி சந்தையின் சரிவின் காரணத்தினால் அதை நிறுத்தக்கூடாது. That destroys the fundamental principle of SIP, அந்த principle of compounding etcetera etcetera. அந்த ப்ராடக்டோடைய அட்வான்டேஜை வந்து நீங்கள் டிஸ்ட்ராய் பண்ணுறீங்க ஒரு SIP நிறுத்தும் போது என்பதை நிறைய பேருக்கு அந்த ஒரு எஜுகேஷன், இவங்க மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோஸ் ஆட் பண்ணாலுமே அந்த புதுசாக வருகின்ற முதலீட்டாளர்கள், மியூச்சுவல் ஃபண்டில் SIP மூலம் வருகின்ற முதலீட்டாளர்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடம், கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பாடம் என்னென்னா, சந்தையின் சரிவு வரும்போது தயவு செய்து உங்கள் எஸ்ஐபியை நிப்பாட்டிடாதீங்க. Because that is going to hurt you more than starting and restarting or restarting or getting into new investment. I think இதுதான் நமக்கு மெயின். நான் அடிக்கடி பார்க்கறது ஒன்று, சந்தைக்கு சரி வரும்போது டெஃபினட்டாக அந்த ஓரிரு மாதம் இல்லை 4 மாதம் இல்லை 6 மாதம் வந்து டெஃபினட்டாக அசெட்ஸ் வந்து புது ஃபோலியோஸ் கிரியேட் ஆகிறது குறைவாக இருக்கும். Number of people stopping SIPs அதிகமாக இருக்கும். திருப்பியும் சந்தையின் ஏற்றம் இப்போ 25,200 புள்ளிகள் ஆல்மோஸ்ட் இன்றைய தினம் டெஸ்ட் ஆயிருக்கு. So I think people are more happy that அவங்களோட இது வரைக்கும் கடந்த வருஷம் தொடங்கிய அந்த எஸ்ஐபிஸ் கொஞ்சம் ப்ராஃபிட்ல வந்திருக்கும், அட்லீஸ்ட் காஸ்ட் லெவலுக்கு தாண்டி வந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது சரி மறுபடியும் நம்ம தொடர்ச்சியாக செய்யலாம் அப்படின்றத அடிஷன் பண்ணி ஒரு புது SIP ஆரம்பிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். So this is a very important lesson. இது பெரிய அளவில் வளரும். எஸ்பெஷலி இப்போ நீங்கள் இதுக்கு முன்பதாக கேட்ட அந்த கேள்வி, Jio பிளாக் ராக்கோட என்ட்ரி வரும்போது I think the reach and spread of mutual fund investment இன்னும் பல மடங்கு அதிகரிக்கக்கூடும். Many new investors tier 3, tier 4, tier 5 towns and சிட்டிஸில் வந்து டெஃபினட்டாக இவங்க வந்து இந்த ரீச் மூலமாக I think more and more investors will come in to the mutual fund space அப்படின்றத உறுதியாக நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும், அதை உணரவும் முடியும். Steve,
Thank you sir. இன்றைய சந்தை குறித்து நிறைய தகவல்களை சொன்னீங்க. நாளைக்கு நம்ம வந்து எப்படி இருக்கோம் அப்படின்றதையும் நம்ம நாளைக்கு பேசலாம். ரொம்ப நன்றி sir.
thank you Steve.
Thank you sir.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.